வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தேங்காய் பால் கொழுக்கட்டை. அதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி இடியாப்ப மாவு, நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய பச்சரிசி இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதே கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கூட அஞ்சாறு ஏலக்காய் இருக்குது. ஏலக்காயோட விதைகளை மட்டும் தேங்காய் கூட நம்ம தண்ணி விட்டு அரைச்சி பால் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் அதே பச்சரிசி இடியாப்ப மாவு தான் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் தேவைக்கு உப்பு, அப்புறம் தேங்காய் எண்ணெய் தேவை. இப்போது நம்ம ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணியை ஒரு சட்டியில் நான் ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேவைக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம மாவை உள்ளே சேர்த்துட்டு உடனே தீயை ஆஃப் பண்ணிடணும். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை நல்லா கிளறி விடணும். கொஞ்ச நேரத்துலையே மாவு எல்லா தண்ணியும் நல்லா இழுத்துரும். அதுக்கப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மேலே லேசாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதை கரண்டியால் அமுக்கி வச்சு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே வச்சிடணும். சூட்டில் இருந்து அது இன்னும் நல்லா வேகும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு தேங்காய் கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காயோட விதைகளை சேர்த்து நான் தண்ணி விட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு முதல் கப் முதல் பால் வந்து ஒரு அரை கப் இருக்குது. ரெண்டாவது பால் வந்து அதுவும் ஒரு அரை கப் இருக்குது. மூன்றாவது பால் வந்து எனக்கு ரெண்டு கப் இருக்குது. இந்த ரெண்டு கப்பு கூட கூட ஒரு கப்பு அடிஷ்னலாக சேர்த்து அதில் தான் நம்ம கொழுக்கட்டைகளை வேக வைக்கணும். மூன்றாவது பாலில் தான் கொழுக்கட்டைகளை வேக வைக்கணும். இப்போ மாவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம கையால் கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சு விடணும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டால் போதும். கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம இதை உருண்டைகள் பிடிக்கணும். அதுக்கு நான் முதல்ல எல்லா உருண்டைகளையும் முதல்ல இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். எல்லாம் பிச்சு போட்டதுக்கப்புறமா இதை உருண்டைகள் பிடிப்பேன். இனிமேல் நமக்கு விரும்பின டிசைனில் நம்ம பிடிக்கலாம். நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக இருந்தால் பிடிக்கும், அதனால் குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சிருக்கேன். எல்லா உருண்டைகளும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இதை வேக வைக்கணும். நம்ம எடுத்து வச்சுருந்த மூன்றாவது பால் வந்து ரெண்டு கப்பு இருந்தது. அது கூட அடிஷ்னலாக ஒரு கப்பு நான் தண்ணியும் சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் மூணு கப்பு. அதை நம்ம கொதிக்க வைக்கணும். கொதித்ததுக்கப்புறமா கொழுக்கட்டைகளை இதில் சேர்க்கணும்.
இனி நம்ம குறைஞ்ச தீயில இதை அப்படியே ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வேக விடணும். இந்த கொழுக்கட்டை செய்யும்போது நம்ம மூடியை ரொம்ப ரொம்ப நேரம் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஏன்னா இதில் கஞ்சி தண்ணி இருக்கும். அந்த அரிசியில் உள்ள தண்ணி வந்து பொங்கி சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இதை ஓப்பனில் வச்சு தான் ரெடி ரெடி பண்ணேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கொழுக்கட்டை ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு மூணு ஸ்பூன் பச்சரிசி இடியாப்ப மாவு, அது கூட ஒரு கப்பு தண்ணி விடணும். தண்ணி விட்டு அதை நல்லா கலக்கிட்டு நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே சேர்த்துடணும். கொழுக்கட்டை கூட சேர்த்துட்டு குறைஞ்ச தீயில நம்ம இதை வேக விடணும். ஏன்னா இந்த மாவு வேகும்போது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம குறைஞ்ச தீயில தான் இதை வேக வைக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், நல்லா திக்காயிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இரண்டாவது பாலை இதில் சேர்க்கணும். இரண்டாவது பாலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குறைஞ்ச தீயிலையே கொதிக்க வைக்கணும். கொழுக்கட்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் நல்லா திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு நல்லா திக்காயிடுச்சு. கொழுக்கட்டைகள்லாம் நல்லா சாஃப்டாக வெந்தாச்சு. இனி நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லா திக்காக இருக்கக்கூடிய முதல் பாலை இதில் சேர்க்கணும். முதல் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொதிக்க விடக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு செகண்டு நம்ம இதை கிளறி விட்டுட்டு உடனே தீ ஆஃப் பண்ணிடணும். முதல் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொதிச்சதுன்னா ஒரு மாதிரி பால் திரஞ்சது மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ நான் தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா ஆற ஆற இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும். இதில் உள்ள தண்ணி வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். நான் சீனி போட்டு எதுவும் வேக வைக்கலை. நாங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கும். அப்புறம் எப்போ சாப்பிட்றோமோ சாப்பிடக்கூடிய நேரம் தான் நாங்கள் சீனி போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம தே சீனியை முதல்ல போட்டு வேக வச்சிட்டோம்னா அது கொஞ்ச நேரம் ஆகும்போது சீக்கிரம் கெட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அதில் இருக்க தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப இளகி தண்ணி போல் ஆகிடும். அதனால் நாங்கள் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் மட்டும்தான் சீனி போட்டு உடனே சாப்பிடுவோம் மிக்ஸ் பண்ணி. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக நல்லா க்ரீமியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இதில் சீனி போட்டு சாப்பிட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து கருப்பட்டி பாகு கூட நல்லா திக்கான கருப்பட்டி பாகு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சிரப்பு அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதெல்லாம் வேண்டான்னா நீங்கள் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து கூட சாப்பிட்லாம். நான் இதை உப்பு கூட சேர்க்காம வெறுமனே தான் சாப்பிடுவேன். அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் ஏலக்காய் தூள் சேர்க்க வேண்டாம். நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போதே ஏலக்காய் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் நல்ல வாசனையாக தான் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.